Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க சிவா டெக்ஸ்டைல்ஸுங்க. அனைத்து பள்ளி சீருடைகளுக்கும் நம்மளுக்கு 10% சிறப்பு தள்ளுபடி கொடுத்துட்ருக்குறாங்க சிவா டெக்ஸ்டைல்ஸ்லைங்க. ஸோ ஸ்கூல் ஓப்பனிங் ஆக இப்போ வந்து லீவு, அது அப்புறம் ஸ்கூல் ஓப்பனிங்கு, அதுக்கு வேண்டியே வந்து நிறைய பேர் இங்கே வந்துட்டுருக்குறாங்க. இந்த சிறப்பு தள்ளுபடியை நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கிங்க. நம்ம குழந்தைகளுக்கு வேண்டி பள்ளி சீருடைகளுக்குன்னு தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குர்தி கலெக்ஷன்ஸுங்க. குர்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாவ் ப்ரைஸாக இப்போ நான் காமிக்க போகிறேனுங்க. அது இந்த ரேட்டுக்கா அப்படின்னு கேட்பீங்க. வித் லைனிங்கோடங்க உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Patiala pant and cotton shawls, full and full cotton தாங்க. ஜஸ்ட் 450க்கு, 450 ரூபாய்க்கு இந்த பேக்கேஜுங்க. 450 ரூபாய்க்கு இந்த குர்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து காட்டனில் லைனிங்கில் இருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள், பட்டியாலா பேண்ட்டுங்க. ஸோ நிறைய பேர் இங்கே தாங்க, எடுக்கவே முடியல, வீடியோ எடுக்க முடியலைங்க. ஸோ அழகாக இருந்தது பாரு, இந்த கலெக்ஷன் எல்லாம் செமையாக இருந்ததுங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த பிக்கில் இருக்கிற மாதிரியே கேட்லாக் கலெக்ஷன் தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே அச்சசல் அதே மாதிரி இருக்கிற கலெக்ஷன் தான். பியோர் காட்டனில் தான் லைனிங்கும் இருக்குது. ஸோ இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உன்னி குர்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஐயோ இப்போ புதுசாக வந்திருக்கிற மாதிரியே வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உண்மையிலுமே எக்கனாமிக் கலெக்ஷன் தாங்க. டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ இது வந்து சஃபில் கலெக்ஷன்ஸாக தான் இதில் நிறைய காமிச்சிருக்கிறேன். சாரீஸும் நான் காமிச்சிருக்கிறேனுங்க. அப்டேட் கலெக்ஷன்ஸாக தான் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறேன். எல்லாமே சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு பாருங்கள், லேண்ட்லைன் நம்பர், அதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா பல்க் ஆர்டர்ஸ்க்கு கண்டிப்பாக வீடியோ கால் இருக்குங்க. ஸோ ஒரு பீஸ் எல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கிறனால ஆன்லைன் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ ஆஃப்லைனுக்கு வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். ஆன்லைன் வாங்கணுன்னா இந்த நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இங்கேருந்து வர்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ இந்த நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க, லேண்ட்லைன் நம்பர். ட்ரை பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது காட்டன் கலெக்ஷனில். அதுலேயும் உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த ப்ளூ கலர்ல எல்லாம் டிசைனும் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். இதெல்லாமே இப்போ வந்து காலேஜுக்கும் அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பொண்ணுங்களுக்கு. ஏன்னா 500 ரூபாய்க்குள்ளார ஒரு ட்ரெஸ்ஸுன்னா ஓகே. ஒரு டாப்ஸ் எடுக்கணுன்னாவே 350 ரூபா 400 ரூபா இல்லாமல் நம்ம எடுக்க முடியாது. ஸோ இது காட்டன் நல்லா துவைச்சு துவைச்சு வேர் பண்ணலாங்க. அந்த மாதிரி காட்டன் தான் நல்லா இருக்கும். ஸோ எத்தனை ட்ரெஸ்ஸு போட்டாலும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஈக்குவல் எதுவுமே வராதுங்க. ஏன்னா வந்து டெய்லி வரைக்கும் இதுதான் சட்டுன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு. அது பட்டியாலா பேண்ட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல காட்டன் ஒரு ஷாலு. ஸோ ஈஸி வேர், தாராளமாக 10 பீஸ் வேணாலும் எடுக்கலாம்.
நல்லா காலேஜ் பிள்ளைகளுக்கெல்லாம் செம தூள் கலெக்ஷன் சொல்லலாங்க. இன்னுமே இதோட ட்ரெண்டியாக உங்களுக்கு வேணும்னா இதே ரேட்டில் நான் இன்னொரு மாடல் காமிச்சிருக்கிறேன். ஸோ அந்த வயசும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா இருந்ததுங்க. நான் காமிக்கிறது என்ன, அநேகமாக இதுதான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 349, 350 ரூபாய்க்கு தாங்க. இதுவுமே ஐயையோ, 350 ரூபாய்க்கு செட்டெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அது செட்டு நான் காமிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க. அப்படியே பிரித்து அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. பாட்டம் அண்டு டாப்பு நல்லா இருந்ததுங்க. ஸோ 350 ரூபாய்க்கு பாட்டம் டாப்பு. இதில் ஒரு சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாலும் கூட வந்துருச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது சுட சுட வந்த வீடியோங்க. டக்குன்னு நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்குள்ளே இருந்தீங்கன்னா போனீங்கன்னா இந்த கலெக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் குர்தி கலெக்ஷன்ஸ்குள்ளார. ஏன்னா வந்து எல்லாம் அள்ளுறாங்க, என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த நீங்கள் போடுறீங்க, ஆனால் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. டக்குன்னு நீங்கள் நான் போட்டு 1 மந்த் கழிச்சு போடுறேன், அங்கேயே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் போகிறேன், நான் போனப்போ இந்த கலெக்ஷன் இருக்குது, போன தடவை போனப்போ இந்த கலெக்ஷன் இல்லை. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்ததே ஒரு 1-2 நாளில் போயிடணும், அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படின்னா அப்போ நாங்களாம் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு நான் 450க்கு பாருங்கள். இதுக்கும் உங்களுக்கு ஷால் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே இதில் வந்து பேரலல் பேண்ட்டுங்க. இப்போ புதுசாக வந்திருக்குது இல்லைங்க, இந்த ஹாஃப் பேரலல் பேண்ட்டு, இந்த கட் வந்த மாதிரி, we cut வந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி பேண்ட்டுங்க. ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பட்டியாலாலையும் இதே ரேட் காமிச்சிட்டேன். இந்த பேரலல் புதுசாக போட்டிருக்கிற இந்த பேரலல் பேண்ட்லேயும் உங்களுக்கு இந்த ரேட் காமிச்சிட்டேன். இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து உண்மையிலுமே கிடைக்கவே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நல்லா இருந்ததுங்க, அருமையாக இருந்தது. 450 தான் இது. 350க்கு நான் காமிச்சிருக்கிறேன், 450க்கு நான் காமிச்சிருக்கிறேனுங்க இந்த இதில். ஸோ அது பார்த்தீங்கன்னா 450 பட்டியாலால. ஸோ மூணுமே தாராளமாக எடுக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மூணுமே எடுத்தால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சஃபில் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். 3 சாய்ஸ் இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்கள். ஷாலோட இந்த கேட்டலாக் இருக்கிற பீஸ் தான். ஸோ நல்லா இருந்தது. வித் ஷாலோட வரமாட்டிருக்குது 449க்கு பாருங்கள், காட்டுறாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ அருமையான கலெக்ஷன் சொல்லலாம். 350 இப்போ பார்த்துட்டு இருக்கிற 350. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான் சிவா டெக்ஸ்டைல்ஸில் இருக்குது. அந்த கோயம்புத்தூர் சைடு இருக்கிறவங்க டக்குன்னு போயிருங்க இந்த மெட்டீரியல் வேணும்னா. ஸோ அருமையான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குதுங்க.
350க்கு டாப் அண்ட் பாட்டம் நல்லா இருக்கு பாருங்க. இது 350 தான் வரும். ஆமாம், 340 தான் வருது. அதுவும் இல்லாமல் 15 கூட இல்லைங்க, 340. ஸோ பாட்டம் நல்லா இருந்ததுங்க. நல்லா எலகண்ட்டாக நல்லா சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. அடுத்தது 449க்கு பேரலல் பேண்ட்டோட அது காமிச்சிருக்கிறேன். இதில் ஷாலோட. அடுத்தது 449க்கு பட்டியாலா பேண்ட்டோட காமிச்சிருக்கிறேன். ஸோ நல்லா இருந்தது. இதோட ஸ்மஜ்ஜாகி வந்தது தான் இந்த கலெக்ஷனுமே. இது கொஞ்சம் காஸ்ட்லியானதுங்க. நல்லா இருந்தது. பிரித்து பார்க்கலான்னு பார்த்தேன். மெட்டீரியல் வைஸும் சூப்பராக தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரேஞ்சில் இருக்குங்க. ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய நம்மளுக்கு வந்து பேஸ்கெட்டில் இருந்ததுங்க. இதெல்லாம் வந்துன்னா 85 ரூபா தான் வருதுங்க. 85 ருபீஸ்க்கு ஷால் கலெக்ஷனுங்க. கலர்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது. கலர்ஸ் எல்லாம் எல்லா கலர்ஸுமே இதுக்குள்ளே இருக்குது 85க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டில் பட்டியாலா பேண்ட் இருந்ததுங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குது. பிராண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து you brand அப்படின்னு போட்டிருந்தாங்க. 129 ரூபா தான் வந்ததுங்க. இந்த நம்ம பட்டியாலா பேண்ட்டு பிரிச்சே காமிக்கிறேனுங்க நான் உங்களுக்கு. நல்லா இருந்தது. பிராண்ட் கலெக்ஷனில் தான் வச்சுருக்குறாங்க. ஸோ தாராளமாக எடுக்கலாம். மெட்டீரியல் நல்லா இருந்தது.
பட்டியாலா பார்த்தா லெகின்ஸும் பார்க்கணும். யூ பிராண்டில் லெகின்ஸுங்க. இதுவுமே கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸாக நல்லா இருந்தது. பிராண்ட் கலெக்ஷனில் தான் வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, தாராளமாக எடுக்கலாம். கரெக்டாக இருக்கும். நம்ம சைஸுக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸ் இங்கே நிறைய இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு பாட்டம் கலெக்ஷன்ஸ்ன்னு தனியாக வச்சுருக்குறாங்க, பார்த்துக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க, எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ ஒன்று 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 நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நல்லா இருந்தது. யூ பிராண்டில் தான் வச்சுருக்குறாங்க. 199க்கு, 189க்கு, 189க்கு லெகின்ஸுங்க. இப்படி வந்து உண்மையுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரேக் வைஸில் நிறைய இருந்ததுங்க. இது பார்த்தோம்னா பேஸ்கட் சாரி கலெக்ஷன்ஸில் தசர், இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் ஃபஸ்ட்டு. அதில் கொஞ்சம் ஏதாச்சும் அப்டேட் இருக்குதான்னு பார்க்கலான்னு வந்தேனுங்க. கொஞ்சம் அப்டேட் கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க, நல்லா இருந்தது. இந்த ஒயிட் கலர் கலெக்ஷன் பேஸ்கெட்லேயே ப்ரொக்கல் ஸ்டைலில் 2250க்கு. இதெல்லாமே 2000, 2250 அந்த ரேஞ்சில் வர பேஸ்கெட் சாரீஸ் தான் இங்கே எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் நம்ம இப்போ எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். குர்தீஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இல்லை இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ரொக்கல் ஸ்டைல் ஆகட்டும், ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. ஹேங்கர் சாரியில் கொஞ்சம் ப்ரொக்கல் ஸ்டைலில் பார்க்கலான்னு பார்த்தேங்க. இதெல்லாம் வந்து தசரில் வந்த கலெக்ஷனுங்க. தசரில் மாடல் மாடலாக நிறைய வந்திருக்குதுங்க. 2000 அந்த மாதிரி இருந்தது. இன்னும் ரேஞ்ச் வைஸில் பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் இதில் இருக்குது. 1800 அதெல்லாம் இருக்குது. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வந்து நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. சிவா டெக்ஸ்டைல்ஸில் இப்போ கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கிறனால ஸோ நம்ம பார்ட் பை பார்ட்டாக தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நம்ம ஆல் ஓவராக ஒன்றையவே காமிக்க முடியாது இல்லைங்களா? 1150 தான் வருது லினன் ஃபேப்ரிக்கில். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஹேங்கரில் கொஞ்சம் Collections ப்ரொஃபைல் ஸ்டைலில் இருந்ததுங்க. பார்ட் பை பார்ட்டாக போடலான்னு பார்த்தோன்னா அது முடியாதாட்டு இருக்குதுங்க. அங்கங்கே அங்கங்கே நம்ம ஒன்றுமே ஆல் ஓவர் காட்ட வேண்டியது நிறையா இருக்குது. 3 ஃப்ளோர்ஸ் இருக்குது. 3 ஃப்ளோர்ஸுமே நம்ம வந்து கிட்ஸ் Collections தனியாக இருக்குது. 300 கிட்ஸ் Collections 4 floors நிறைய இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து அடுத்து நம்ம கிட்ஸ் Collections அந்த மாதிரியெல்லாம் பார்த்துக்கலாம். இந்த தடவை வந்து நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொஞ்சமும் செகண்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கிறேன். இதுவே இவ்வளோ லென்த்தி வீடியோ ஆயிடுச்சு. நல்லாயிருக்கு. ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸில் சூப்பராக இருக்குது. இன்னி பட்டு சாரீ Collections எல்லாம் இன்னொரு வீடியோவாக பார்க்கலாம். ஸோ அடுத்தது லெஹங்கா இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லைங்க. இப்போ வந்து லெஹங்கா பார்த்தீங்கன்னா 1100 ருபீஸ்லேருந்து நம்மளுக்கு லெஹங்கா இங்கே இருக்குங்க. 1100க்கு லெஹங்காவானா நிறைய நம்மளுக்கு வந்து லெஹங்கா தான் மூமெண்ட் இந்த இடத்துல நிறையா போயிட்டுருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக 2000 அப்புறம் 2500 இந்த மாதிரி ரேஞ்சில் நிறைய இருந்ததுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2500 ரேஞ்ச் வரும். நெட்டட் டைப்பில் ஃபுல் கிராண்ட் மாதிரி வருதுங்க. ஸோ 1100க்கும் இருந்ததுங்க. அது வந்து பனாரசியில் உங்களுக்கு இருந்தது. ஸோ இதில் இந்த vlogல இருக்கான்னு பார்க்கலாம் இருங்க. இப்போ ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக நான் இதுதான் பார்த்துட்ருக்குறேன். 2500 ரேஞ்சில் ஒரு நல்ல ஒரு ஒய்லட் கலரில் பேஸ்டல் கலரில் நல்லா இருந்ததுங்க.
ஸோ அந்த கலெக்ஷன் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இப்போ ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். 1100க்கு நல்லா இருந்தது. இதில் இல்லைங்க, நான் ஷார்ட்ஸில் ரிவ்யூ பண்ணிக்கிறேன், பார்த்துக்குங்க. அடுத்து கீழ் செக்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 155 ரூபாய்க்கு இந்த மார்பிள் க்ரஷ் மார்பிள் மெட்டீரியல்லாம் நல்லா இருந்தது. சாரீ க்ரஷ் ஷிஃபான் சொல்லுவாங்க, மார்பிள் இல்லைங்க, க்ரஷ் ஷிஃபானு 185 தான் வருதுங்க அந்த சாரியெல்லாம். டெய்லி வேர் சாரீஸும் இதில் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்தது. அதுவும் கூட நான் காமிச்சிருக்கிறேன். டெய்லி வேர் சாரீலாம் நான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணதே இல்லை, இப்போ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது காட்டன் பிராசோ கொண்டாந்து இங்கே எங்கேயோ வச்சுருக்கிறாங்க. 320க்கு தான் இருக்குது காட்டன் பிராசோங்க. பிராசோவில் காட்டன் பிராசோ 320 ருபீஸ் தான் வருது. ஸோ இந்த மாதிரி டெய்லி வேர் Collections வந்து இனிமேல் நிறையா அந்த பக்கம் கூட்டம் நிறையா இருந்ததுங்க, அது காமிக்கிறேன். ஸோ இது சிந்தட்டிக் பிராசோ இப்போ புதுசாக வந்திருக்க மாட்டிருக்குங்க. அங்கங்கே வந்து ஆயில் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிரிண்ட் வந்திருக்குது, ஜிகனா பிரிண்ட்டு. 185 ரூபாய்க்கு தான் நிறைய பேர் இந்த சாரீ பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை நம்ம இது கொஞ்சம் போஸ்ட் பண்ணலாமேன்னு பார்த்தனுங்க. டெய்லி வேர் சாரியில் கொஞ்சம் பார்க்கலாங்க. பாருங்கள், இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் சாரீஸ் தாங்க வச்சுருக்குறாங்க பாருங்கள். கிரேப் சாரீங்க. கிரேப் சாரியில் நல்லா இருந்தது. ரேட் வைஸில் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. தாராளமாக பிக் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் வச்சுருக்குறாங்க. ரேட்டு பார்க்கலான்னா பாருங்கள், என்னவா ரேட் இருக்குது? 249, 249 ரூபாய்க்கு டெய்லி வேர் சாரியில் கிரேப் சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வைஸில் ஒருத்தர் gift பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 350 ரூபாய்க்கு ஒரு காப்பர் சில்க் சாரீ மாதிரிங்க. இதில் கலர்ஸ் நிறைய இருந்ததுங்க. காப்பர் சில்க் சாரீஸில் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே போனீங்கன்னா சுட சுட இந்த சாரீஸ் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது சுட வீடியோ வந்து அப்போதைக்கு அப்போவே வெளியே வர்ற வீடியோ தான். அதனால் தாராளமாக நீங்கள் போகலாம். இன்றைக்கும் போகலாம், நாளைக்கும் போகலாம். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 349 ரூபாய் தான் வருது இந்த சாரீங்க.
நிறைய பேர் ஃபங்க்ஷன் வச்சுருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகும்போது ஒரு ரெண்டு மூணு saree கூடுதலாக ரெண்டு மூணு saree கொடுத்தோன்னா சந்தோஷமாக இருப்பாங்க. 1000 ரூபாய்க்கு ஒரு saree கொடுக்குறதுக்கு மூணு saree கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதுக்கு பட்ஜெட்டபிளாக ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பட்டுப்போல் மின்னும் சாரீஸும் இருந்தது. இதெல்லாம் புது வரவாக வந்திருந்ததுங்க. நல்லா இருந்தது. தாளம்பூ டிசைன், ரவுண்ட் ரவுண்ட் டிசைன் எல்லாம் பட்டு மாதிரியே இருந்தது. ஸோ அழகழகான கலெக்ஷன்ஸில் 650 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. இது நல்லா இருக்குது இந்த ஃபேப்ரிக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்னியுமே வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த Collections எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பாருங்க, 349 ரூபாய்க்கும் கூட பட்டு போல் மின்னும் சாரீஸ் இருக்குங்க. அப்படியே காமிச்சது அந்த ரவுண்ட் ரவுண்ட் டிசைன் எல்லாம் 650 அந்த மாதிரி வருது. 350 ரூபாயிலேருந்து உங்களுக்கு இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. இன்னும் இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து உங்களுக்கு என்ன ஃபேப்ரிக் வேணுமோ சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இப்போ இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க.